அரசியல் தெளிவு மக்களுக்கான ஒரு அவசியம். சத்தியம் பேசும் வாயை அடைப்பது அநீதிக்கு அடிமை ஆன சான்று. ஒரு கட்சியின் பொருளாதாரம் எங்கிருந்து வருகிறது? அழுக்கு ஒப்பந்தமா? அடிமைப்படுத்தும் தொழில் அதிபர்களா? அழிவை வாங்கிய கருப்பு பணம் தானா? அரசியல் கட்சிகள் மக்கள் பணத்தில் அலங்காரம் போட்டுக் கொள்கின்றன. ஆனால் பள்ளிக்கூடம், மருத்துவமனை, சாலை, குடிநீர் கேட்கும் போது பணம் இல்லை என்கிறார்கள். மக்களை ஏமாற்றி கவர்ந்து கொள்ளும் இந்த கட்சிகள் அவர்களின் பொருளாதார மூலத்தை வெளிக்கொணராவிட்டால் அது ஜனநாயகமே அல்ல, கொள்ளைநாயகம்தான். நாம் கொடுக்கும் வரி எங்கே செல்கிறது? பாசிசம் மக்களை சுரண்டக்கூடியதாக இருக்கும், அதற்கு பெயர் வரி. அரசியல் என்பது மக்கள் வாழ்வை தீர்மானிக்கும் மிகப்பெரிய சக்தி. ஆனால் அந்த அரசியல் சக்தி சீர்குலைந்து விட்டால் அது மக்களுக்கே அபாயம் ஆகிவிடும். ஆகையால் அரசியலில் தெளிவு என்பது மக்கள் நலனுக்கான அடிப்படை கருவியாக இருக்க வேண்டும். அரசியல் தெளிவு என்பது வெறும் சீரான உரையாடல் அல்ல, அது ஆணித்தனமான பொறுப்புணர்வும் உண்மையான வெளிப்பாடும் ஆகும். மக்கள் அறியாமல் மறைவாக உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்கள், துரோகம், மோசடிகள் நிகழ்ந்தால் ஜனநாயகம் ஒரு பெயரிலேயே தங்கிவிடும். உண்மையான ஜனநாயகம் மக்களுக்கு தெரியாமல் எதுவும் நடைபெறாத இடத்தில் தான் உயிரோடு இருக்கும். இன்றைய சூழலில் அரசியல் கட்சிகள் தங்கள் முகத்தை மறைத்து வாக்குறுதிகளை பொய்யாக்குகின்றன. மக்களின் பணம், இயற்கை வளங்கள், உரிமைகள் எல்லாம் சிலரின் லாபத்திற்காக ஏலம் விடப்படுகின்றன. இந்த நிலையில்தான் அரசியல் தெளிவின் அவசியம் அதிகமாகிறது. அரசியல் தெளிவின் முக்கிய அம்சங்கள். 1. பொது நிதி பயன்பாடு. மக்கள் பணம் எங்கே செல்கிறது என்பதை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். 2. தேர்தல் நிதி. எந்த நிறுவனம், எந்த ஆள், எந்த நோக்கத்திற்காக கட்சிக்கு பணம் கொடுக்கிறார் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். 3. கொள்கை முடிவுகள். மக்களை பாதிக்கும் சட்டங்கள், உடன்படிக்கைகள் மக்கள் முன்னிலையில் விவாதிக்கப்பட வேண்டும். 4. ஊழலை வெளிப்படுத்துதல். அரசியலில் ஊழல் செய்தவர்களுக்கு எவ்வித பாதுகாப்பும் வழங்கக்கூடாது. அரசியல் தெளிவு இல்லாத இடத்தில் மக்கள் அடிமைகளாகவே நிற்கின்றனர். ஆனால் தெளிவு கொண்ட அரசியல் வந்தால் மக்கள் உண்மையான சுதந்திரத்தை அடைகிறார்கள். அரசியல் தெளிவு என்பது ஒரு கருவி அல்ல, அது மக்கள் நம்பிக்கையின் உயிர். எனவே ஒவ்வொரு குடிமகனும் அரசியலில் தெளிவை கோர வேண்டும். அது ஒருவரின் உரிமை மட்டுமல்ல, சமூகம் முழுவதும் முன்னேறுவதற்கான அடிப்படை பொறுப்பு. அரசியல் தெளிவு மக்கள்.